மாண்புமிகு திரு aslambasha அவர்கள், மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விடை ஆ மற்றும் ஆ. ஆம்பூர் தொகுதி வேலூர் மாவட்டத்திற்கு உட்பட்டதாகும். வேலூர் மாவட்டத்தில் வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் அரக்கோணம் ஆகிய மூன்று இடங்களில் அரசின் தொழிற்பயிற்சி நிலையங்களும் மற்றும் மாவட்டத்தில் இருபத்தஞ்சி தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்களும் இயங்கி வருகின்றன. இந்த தொழிற்பயிற்சி நிலையங்களில் உள்ள ஐயாயிரத்தி எழுபது மொத்த இருக்கைகள், ஆனால் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோரு இருக்கைகள் நிரப்பப்படாமல் காலியாக உள்ளன. எனவே ஆம்பூர் தொகுதியின் தேவைக்கு தற்போது இயங்கி வரும் தொழிற்பயிற்சி நிலையங்களே போதுமானதாக உள்ளன. எனவே ஆம்பூர் தொகுதியில் புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையம் துவங்க அவசியம் எழவில்லை என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் aslambasha.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆம்பூர், வாணியம்பாடி, பேரணாம்பட்டு போன்ற பகுதிகள் தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதியாக இருக்கின்றன. இங்கே வேலை இல்லை என்பதை விட வேலைக்கு தகுந்த ஆட்கள் இல்லை என்பதுதான் உண்மை. ஆக அந்த பகுதியிலே தொழில் ஐ தொழிற்பயிற்சி நிலையம் என்பது நிச்சயம் தேவை. அந்த பகுதியிலே கிடையாது, வேலூரில் இருக்கின்றது, அரக்கோணத்தில் இருக்கின்றது. ஆனால் தொழிற்சாலை நிறைந்த இந்த பகுதியிலே இல்லை என்றுதான் நான் கேட்டிருக்கின்றேன். ஆகவே இந்த பகுதியிலே தொழிற் பயிற்சி நிலையம் அமைப்பதற்கான இடமும் நிறையவே இருக்கின்றது. ஏறத்தாழ பதினைந்து ஏக்கர் நிலம் டால்கோக்கு சொந்தமான இடம் கட்டிடத்துடன் இருக்கின்றது. டால்கோ செயல்படவில்லை, கட்டிடங்கள் பழுதடைந்த நிலையில் இருக்கின்றன. அந்த கட்டிடத்தை சீரமைத்தாலே ஒரு கல்லூரியே துவங்கிவிடலாம். ஆக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மீண்டும் பரிசீலனை செய்து அந்த இடத்திலே ஒரு தொழிற்பயிற்சி நிலையத்தை கொண்டு வரும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய உறுப்பினர் அவர்கள் மிக கனிவோடு கேட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சித் தலைவி இதே அம்மாவுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு சென்று பரிசீலிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.